Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா மட்டன் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்காக மட்டனை வந்து நாங்கள் இந்தமாரி வேக வச்சு எடுத்துக்கிட்டோம். ஒரு 6லேருந்து 10 விசில் வச்சு நல்லா அதை பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் மட்டன். வாங்க கிரேவி செய்வது எப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு பேன் வச்சுட்டோம். இப்போ அந்த பேனில் வந்து தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து கொஞ்சம் சோம்பு சேர்த்துப்போம். அப்புறம் பாருங்கள், அதுக்கு கூடவே பிரிஞ்சி இலையும் சேர்த்துப்போம். பொரிஞ்சு வச்சு இப்போ வந்து தேவையான அளவு வெங்காயம் சேர்த்துக்கலாம். நாங்கள் 2 வெங்காயம் சேர்த்துருக்கோம். இப்போ இந்த வெங்காயத்தை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். அது கூட ஈஸியாக வைக்கலாம் மட்டன் கிரேவி. இதை பார்த்து வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வெங்காயம் நல்லா வதங்கிற வரைக்கும் நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துப்போம். அது கூட சேர்த்து இப்போ இந்த இஞ்சி பூண்டை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம் அந்த வெங்காயத்தோட. அப்போ தான் நல்லா ஃப்ளேவர் தரும். மட்டன் கிரேவிக்கு ஃப்ளேவரே நம்ம இஞ்சி பூண்டு தான். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இப்போ 2 தக்காளி, சின்ன தக்காளியாக 2 சேர்த்துக்கிறோம். இதுவும் நல்லா அந்த இஞ்சி பூண்டு அந்த வெங்காயம் அது கூட நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இது ஒரு 5 to 6 minutes இன்னும் நல்லா இருந்துச்சுன்னா நல்லா கிரேவி பதத்துக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், இது எல்லாம் கிரேவி பதத்துக்கு சூப்பராக இருந்துச்சு. இதுக்கு தேவையான மசாலாலாம் நம்ம ஆட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு மஞ்சாத்தூள் ஆட் பண்ணிக்கிறோம். மஞ்சாத்தூள் வந்து கம்மியாகவே ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த மட்டன்லேயே நம்ம போட்டு தான் வேக வைப்போம். அதனால் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் வீட்டு மிளகாய்த்தூள் தேவையான அளவு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துப்போம். நல்லா ஃப்ளேவருக்காக கொஞ்சம் லைட்டாக கரம் மசாலா சேர்த்து நல்லா இது மிக்ஸ் பண்ணுவோம். பாருங்கள், இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். பாருங்கள், நல்லா கிரேவி பதத்துக்கு வந்துச்சு. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம மட்டனை வேக வச்சுருந்தோம்ல, அந்த தண்ணியோட சேர்த்து அப்படியே ஊற்றுறோம். நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. அந்த மட்டனை வேக வச்ச தண்ணியே அப்படியே ஆட் பண்ணிப்போம். வேறு தண்ணி எக்ஸ்ட்ராவே தேவையில்லை. பாருங்கள், அவ்வளோதான். அப்படியே ஊற்றி அந்த இதுலேயே அப்படியே கிரேவி போல் அதுவே வந்துடும். பாருங்கள், எக்ஸ்ட்ரா தண்ணி நம்ம ஊற்றே தேவையில்லை. இதுவே பாருங்கள் கரெக்டாக இருக்குது. தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். இது கொதித்து நல்லா சுண்டி வந்தவருக்கு நம்ம வந்து பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 5 to 6 minutes ஆகிடுச்சு. நம்ம கிரேவி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், மட்டன்லாம் நல்லா சூப்பராக வெந்து எவ்வளோ சூப்பராக பாருங்கள் கிரேவி. இது இப்போ எப்படி தோசைக்கு வச்சு சாப்பிட்றோன்னு பார்க்க போகிறீங்க நெக்ஸ்ட்டு.
லாஸ்ட்டாக பாருங்கள், ஃப்ளேவருக்காக கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிறோம். ஓகே, இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ எப்படி தோசைக்கு இதை சர்வ் பண்ணுறோன்னு பாருங்கள். பாருங்கள் ஃபேஸ் எப்படி சர்வ் பண்ணுறோன்ட்டு. ஃபஸ்ட்டு வாழை இலை வச்சுட்டோம். வாழை இலை மேலே பாருங்கள். இப்போ காலையில் என்னென்னு பாருங்கள், கல் தோசை, ஒரு கல் தோசை, இன்னொரு கல் தோசை. இப்போ இதுக்கு தொட்டுக்கு நம்ம செஞ்ச சரியான மட்டன் கிரேவி. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் மட்டன் கிரேவி. அப்படியே நேச்சர் ஸ்பாட்டுக்கும் மட்டன் கிரேவிக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் கல் தோசைக்கும் மட்டன் கிரேவிக்கும் சொல்லவே வேணாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள் புட்டு எப்படி காமிக்கிறேன்ட்டு. ஒரு மட்டன் பீஸை எடுத்து பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதை சாப்பிட்டு எப்படி இருக்குன்ட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.